தாரிக் ரஹ்மான் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். பெரும்பான்மையான இடங்களை அவருடைய பிஎன்பி கட்சி தான் கைப்பற்றியும் இருக்கிறது. தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னதான தேர்தல் பிரச்சார களத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, பிரச்சார களத்தினுடைய முடிவுகள் இவர்களுக்கு நேர் எதிராக போட்டியிட்ட வங்கதேச ஜமாத்தே இஸ்லாமியினுடைய கூட்டணி பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றக்கூடும். தாரிக் ரஹ்மான் லண்டன்ல தான் இருந்தார். ஏன் அவர் லண்டனுக்கு போனாருன்னா, ஊழல் குற்றச்சாட்டுகள் காரணமாக ரெண்டாயிரத்தி எட்டு கால பகுதிகளில் தாரிக் ரஹ்மான் மேல வழக்கு தொடுக்கப்பட்டு அவர் சிறைவாசம் அனுபவிக்க நேர்ந்தது. தாரிக் ரஹ்மான் யாருன்னா, இதற்கு முன்பதாக வங்கதேசத்தினுடைய பிரதமராக செயல்பட்ட ஹாலிதா ஷியாவினுடைய அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இந்த வீடியோவில் வங்கதேசத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தேர்தல் முடிவுகள் தொடர்பான செய்தியை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். பங்களாதேஷில் கடந்த ஆண்டு ஒரு மாபெரும் மாணவர் புரட்சி ஏற்பட்டது. அந்த மாணவர் புரட்சியின் பின்னராக நடத்தப்பட்ட முதலாவது தேர்தலாக நேற்று நடந்து முடிந்த தேர்தலை நம்ம பார்க்க முடியும். இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரையில் வங்கதேசத்தினுடைய முன்னாள் பிரதமராக செயல்பட்ட ஷேக் ஹசீனாவினுடைய அவாமி லீக் கட்சிக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கான அனுமதி மறுக்கப்பட்டது. அவர்கள் தடை செய்யப்பட்டிருந்த நிலையில் தான் தேர்தல் நடத்தப்பட்டது. தற்போது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தேர்தலில் பிஎன்பி கட்சியினுடைய முன்னாள் முக்கியஸ்தர்களில் ஒருவராகவும் பதினேழு ஆண்டுகள் பிரித்தானியாவில் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தவருமாக அறியப்படக்கூடிய தாரிக் ரஹ்மான் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். பெரும்பான்மையான இடங்களை அவருடைய பிஎன்பி கட்சி தான் கைப்பற்றியும் இருக்கிறது. தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னதான தேர்தல் பிரச்சார களத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, பிரச்சார களத்தினுடைய முடிவுகள் இவர்களுக்கு நேர் எதிராக போட்டியிட்ட வங்கதேச ஜமாத்தே இஸ்லாமியினுடைய கூட்டணி பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றக்கூடும், அவர்கள் ஆட்சி அமைக்கக்கூடும் என்கிற கருத்து கணிப்புகள் தான் பொதுவாகவே வெளியாகி இருந்தது. அல் ஜசீரா இது தொடர்பான ஒரு விரிவான கட்டுரையையும் வெளியிட்டிருந்தார்கள். அது தொடர்பாக நாமும் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தோம், இப்படித்தான் வங்கதேசத்தினுடைய கணிப்புகள் சொல்கிறது என்று. ஆனால் நடந்து முடிந்த தேர்தல் அதற்கு நேர்மாற்றமான விளைவுகளை தற்போது காட்டி நிற்கிறது. குறிப்பாக இந்த தேர்தலில் யாரும் எதிர்பார்க்காத விதமாக தாரிக் ரஹ்மானுடைய பிஎன்பி கட்சி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பாராளுமன்றத்திலே பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் அதிர்ச்சிகரமான ஆச்சரியமான உண்மையாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் தேர்தலுடைய முடிவுகளை ஜமாத்தே இஸ்லாமியும் அதே போன்று மாணவர் புரட்சிக்கு தலைமை தாங்கிய மாணவர்கள் தலைவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சியும், இரண்டு கட்சிகளுமே இந்த முடிவுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, தேர்தல் வாக்குகள் மீண்டும் எண்ணப்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். வங்கதேசத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட எட்டு கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. பெரும்பான்மை முஸ்லீம்களை ஒரே நாடு தனியாக கொண்டிருக்கிறது என்றால் அது வங்கதேசமாகத்தான் இருக்க முடியும் என்று பேசப்படுகிற அளவுக்கு அதிகமான மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாடு. ஷேக் ஹசீனாவினுடைய ஆட்சிக்கு எதிராக அங்கிருந்த மாணவர்களுடைய போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு பிற்பட்ட நாட்களில் அனைத்து கட்சிகளும் அதிலே பங்கேற்ற விதத்தில் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு தப்பி ஓடினார். கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் அந்த போராட்டத்திலே கொல்லப்பட்டார்கள். இராணுவ தாக்குதல்களின் ஊடாகவும் அங்கு ஏற்பட்ட வன்முறைகளூடாகவும் தான் இந்த கொலைகள் எல்லாம் நடைபெற்றது. பிற்பட்ட நாட்களில் யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கத்தில் நடத்தப்பட்ட விசாரணைகளின் பின்னால் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. குறிப்பாக ஷேக் ஹசீனாவுக்கு விதிக்கப்பட்ட இந்த மரண தண்டனைக்கான நீதிமன்றமே ஷேக் ஹசீனாவால் உருவாக்கப்பட்டது என்பதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய பியூட்டியாகவும் நம்ம பார்க்க முடியும். இப்படியான ஒரு சூழல்ல தான் இந்த தேர்தல் சர்வதேச நாடுகளே உன்னிப்பாக கவனித்த ஒரு தேர்தலாக இருந்தது. ஆனால் தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகான ரிசல்ட் நம்ம பார்த்தோம்னு சொன்னா யாரும் எதிர்பார்க்காத விதமாக தாரிக் ரஹ்மானுடைய பிஎன்பி கட்சி மூன்றில் இரண்டு பெரும்பான்மைகளை தக்க வைத்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இருநூற்றி தொண்ணூத்தி ஏழு சீட்டுகள்ல இடங்கள்ல இருநூற்றி ஒன்பது இடங்களை மொத்தமாகவே அள்ளி கைப்பற்றி இருக்கிறது பிஎன்பி என்கிற தாரிக் ரஹ்மானுடைய கட்சி. தாரிக் ரஹ்மான் யாருன்னா இதற்கு முன்பதாக வங்கதேசத்தினுடைய பிரதமராக செயல்பட்ட ஹாலிதா ஷியாவினுடைய இரண்டாவது மகன், மூத்த மகன் மரணிச்சிட்டாரு, இரண்டாவது மகன். இன்னும் சொல்ல போனால் வங்கதேச சுதந்திர போராட்டத்தில் தாரிக் ரஹ்மானும் பங்கேற்றிருந்தார் என்பதும் இங்கு கவனிக்கக்கூடியது. இவருடைய தகப்பனார் தான் வங்கதேசத்தினுடைய முதலாவது இராணுவ ஆட்சியாளரும் கூட. அதற்கு பிறகுதான் இராணுவ ஆட்சி ஜனநாயக ஆட்சியாக மாறுகிறது. ஹாலிதா ஷியா பிரதமராக மாறுகிறார் ஜியாவுர் ரஹ்மானுடைய மரணத்துக்கு பிறகு. தற்போது தாரிக் ரஹ்மான் பிரதமராக தெரிவு செய்யப்படுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் ஹாலிதா ஷியா அவங்க உடல்நிலை குறைவாக இருக்கிற போது தாரிக் ரஹ்மான் லண்டன்ல தான் இருந்தார். ஏன் அவர் லண்டனுக்கு போனாருன்னா, ஊழல் குற்றச்சாட்டுகள் காரணமாக ரெண்டாயிரத்தி எட்டு கால பகுதிகளில் தாரிக் ரஹ்மான் மேல வழக்கு தொடுக்கப்பட்டு அவர் சிறைவாசம் அனுபவிக்க நேர்ந்தது. அப்பொழுது இராணுவம் ஆட்சியை கைப்பற்றி இருந்தாங்க. அந்த நேரத்தில் பதினெட்டு மாதங்கள், ஒன்றரை ஆண்டுகள் தாரிக் ரஹ்மான் சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது ஹாலிதா ஷியாவுக்கும் இராணுவ ஆட்சியாளர்களுக்கும் இடையில நடைபெற்ற ஒரு பேச்சுவார்த்தையினூடாக தாரிக் ரஹ்மான் மீண்டும் அரசியலில் பங்கேற்பதில்லை என்றும் தான் நாட்டை விட்டே வெளியேறுவதாகவும் கொடுத்த வாக்குறுதி காரணமாக அவரை விடுவிச்சு நாட்டை விட்டு வெளியேறுவதற்குரிய வாய்ப்பை கொடுத்திருந்தது அன்றைய இராணுவ ஆட்சி. அன்னைக்கு போனவர் தான் கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள் அவர் லண்டன்ல தான் இருந்தார். ஹாலிதா ஷியா மரணிப்பதற்கு பதினேழு நாட்களுக்கு முன்பதாகத்தான் அவர் வங்கதேசத்துக்கு வந்தார். இந்த மாணவர் புரட்சி எல்லாம் ஏற்பட்டு ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு துரத்தப்பட்டதற்கு பிறகுதான் நாட்டுக்குள்ள வர்றாரு. பலத்த வரவேற்பு அவருக்கு கிடைத்திருந்தது அவர் வரும்போது. அதற்கு பிறகுதான் இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் அவர் பங்கேற்கிறார். இந்த தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் அவர் போட்டியிட்டு இருந்தார். இப்ப இலங்கை மாதிரி நாடுகள் எடுத்துக்கிட்டோம்னா ஒருவர் ஒரு தொகுதியில தான் நம்ம போட்டியிடுகிறோம், அந்த மாதிரி தான் நம்முடைய சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. ஆனா இந்தியாவை எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஒருவர் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட முடியும். நரேந்திர மோடியை வாரணாசி தொகுதியிலையும் போட்டியிடுவார், வேறு எங்கேயாவது இடத்துலையும் போட்டியிடுவார். இந்த மாதிரி தொகுதிகளை அவங்க ரெண்டு தொகுதிகளை தேர்ந்தெடுக்க முடியும். அது மாதிரி பல பேரும் போட்டியிடுவது உண்டு. ராகுல் காந்தியும் அது மாதிரி போட்டியிட்ட காட்சிகள் எல்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்குது. இது மாதிரி நிறையவே நடக்கும் அந்த நாடுகள். அது மாதிரி தான் வங்கதேசத்திலையும் ஒருவர் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட முடியும் என்கிற அடிப்படையில் தாரிக் ரஹ்மான் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டிருந்தார். அந்த இரண்டு தொகுதிகளிலுமே தாரிக் ரஹ்மான் அவர்கள் வெற்றி பெற்று அவருடைய கட்சி இருநூற்றி ஒன்பது தொகுதிகளில் மொத்தமாக வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே எதிர்வருகிற நாட்களில் வங்கதேசத்தினுடைய பிரதமராக தாரிக் ரஹ்மான் தேர்வு செய்யப்படுவார். தாரிக் ரஹ்மானுடைய ஆட்சி தான் வரப்போகிறது என்பது திட்ட தெளிவாக தெரியக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கிற நேரத்தில் இந்தியா, பாகிஸ்தான், அரபு நாடுகள் என்று பல நாடுகளும், குறிப்பாக சீனா உள்ளிட்ட நாடுகள் கூட இந்த தேர்வை வரவேற்றிருக்கிறார்கள், பாராட்டி இருக்கிறார்கள், வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய ட்விஸ்டே என்னன்னா, பாகிஸ்தான் வங்கதேசத்தினுடைய புதிய பிரதமராக வர இருக்கிற தாரிக் ரஹ்மானை வாழ்த்துவது என்பது அது ஒரு கணக்கு. அவங்களுக்கு வங்கதேசத்தினுடைய உள்நாட்டு அரசியலுக்குள்ள பெரிய தொடர்புகள் எல்லாம் கிடையாது. ஆனால் ஷேக் ஹசீனா தப்பி போயிருக்கிறது இந்தியாவில். ஷேக் ஹசீனாவுடைய கட்சி தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஷேக் ஹசீனாவை நாட்டுக்குள்ள தாங்கன்னு சொல்லி பல முறை இடைக்கால யூனுசுடைய அரசாங்கம் வங்கதேசத்தில் கேட்டுக்கொண்டிருந்தும் இந்தியா அவரை கொடுப்பதற்கு மறுத்துவிட்டது. வங்கதேசத்தில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல ஷேக் ஹசீனாவுக்கு நேர் எதிராக இருந்த எதிர்கட்சி, ஷேக் ஹசீனா ஆளுங்கட்சினா எதிர்கட்சியாக இருந்தவங்க தான் பிஎன்பி, தற்போது ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய காலிதா ஜியா அவர்களுடைய கட்சி. இந்த கட்சியினுடைய பிரதமராக தற்போது தாரிக் ரஹ்மான் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்தியாவும் இதற்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறது. சேம் டைம் பாகிஸ்தானும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறது. சேம் டைம் சைனாவும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறது. மொத்தத்தில் தாரிக் ரஹ்மானுடைய ஆட்சி யார் பக்கம் இருக்க போகிறது? இந்தியாவை அரவணைக்கக்கூடிய ஆட்சியாக இருக்க போகிறதா, அல்லது சீனாவோடு இணைந்த ஆட்சியாக இருக்க போகிறதா, அல்லது பாகிஸ்தானோடு ஒண்டி போகக்கூடிய ஆட்சியாக இருக்க போகிறதா? இது எல்லாவற்றையும் தவிர்த்துவிட்டு அமெரிக்காவோடு ஒரு ப்ரோ அமெரிக்கன் கவர்மெண்டாக அவர் அடுத்த கட்டம் நகரப்போகிறாரா என்கிற கேள்விகள் எல்லாம் முன்னால் இருக்கக்கூடிய தருணத்தில் வங்கதேசம் ஒரு கிரைசிஸில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. பொருளாதார நெருக்கடி அவர்களுக்கு இருக்கிறது. கடுமையான விலை உயர்வு அவர்களுடைய நாட்டுக்குள் இருக்கிறது. இதையெல்லாம் வருங்காலத்தில் சமாளிப்பாரா தாரிக் ரஹ்மான் என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. ஜியாவுர் ரஹ்மான், அதற்கு பிறகு காலிதா ஷியா, அதற்கு பிறகு தாரிக் ரஹ்மான் என்று ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுடைய ஆட்சி தான் மீண்டும் வந்திருக்கிறது. இந்த தேர்தலில் ஷேக் ஹசீனாவினுடைய கட்சி போட்டியிடாமல் இருந்ததும் இவர்களுடைய பாரிய வெற்றிக்கு ஒரு காரணமாக இருந்தது. மாற்று தேர்வு இல்லை என்கிற நிலையில் இவர்களைத்தான் தேர்வு செய்ய வேண்டும் என்று கூட அந்த மக்கள் தேர்வை நோக்கி போயிருக்கலாம் என்கிறார்கள் சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள், ஆய்வாளர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் வங்கதேசத்தினுடைய நிலைமை எப்படி ஆகிறது என்பதை. ஆட்சியை கொடுப்பவனும் ஆட்சியை எடுப்பவனும் இறைவனாக இருக்கிறான். எனவே ஆட்சி தற்போது தாரிக் ரஹ்மானுடைய கைகளுக்கு சென்றிருக்கிறது. அடுத்தடுத்த காலங்களில் தான் அவருடைய நல்லாட்சியாக இருக்க போகிறதா அல்லது இதுவும் ஒரு அடக்குமுறை சார்ந்த மக்கள் வெறுக்கக்கூடிய ஆட்சியாக இருக்க போகிறதா என்பதை நாம் பார்க்க முடியும். மக்கள் வெறுத்தால் மீண்டும் அவர்களே ஆட்சியாளர்களை தூக்கி எறிந்து விடுவார்கள் என்பதற்கு வங்கதேசமும் நமக்கு கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு சாட்சியாக இருக்கிறது.